Veera Maran serial promo பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம ராமச்சந்திரனை வந்து கண்மணியோட ஆட்கள் குடோனுக்குள்ளே வர சொன்னதும் ராமச்சந்திரனும் போகிறாங்க. உடனே ராமச்சந்திரன் பாயை வந்து பொத்தி அந்த இடத்துல ஒரு சேரில் கட்டி போட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கண்மணிக்கு வந்து ஃபோன் போட்டு, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ராமச்சந்திரனை தூக்கிட்டோம் அப்படின்னதும் சரி, நாளைக்கு விடிஞ்சாலும் அவர் வரக்கூடாது, நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ அவரை விட்டால் மட்டும் போதும் அப்படின்னதும் ஓகே மேடம் அப்படின்னுட்டு இவருங்க இவங்களும் ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில தான் காமிக்கிறாங்க. எல்லாருமே கல்யாண வேலையில ரொம்ப பிஸியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம வள்ளி தான் நோட்டம் விடுறாங்க, என்னடா இது அண்ணனை ரொம்ப நேரமாக காணுமே அப்படின்னு. அப்போ நம்ம மாறன் கிட்ட வந்து, மாறா உன் அப்பாவை பார்த்தேயாடா, நைட்ல இருந்து அண்ணனை காணுமே அப்படின்னதும் என்னத்த சொல்ற, அவரு கண்டிப்பா கல்யாண வேலையா இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பாரு, நல்லா தேடி பாருதான் அப்படின்னதும் அப்படின்னா சரிடா அப்படின்னுட்டு வள்ளியும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மாறனும் ஃபோன் அடிக்கிறாங்க. ராமச்சந்திரனோட ஃபோனும் ஒர்க் ஆகுதில்ல. அப்போ செம டென்ஷன்ல இருக்கும்போதோ அந்த இடத்துக்கு வீராவும் அறிவழகனும் வராங்க. டேய் என்ன ஆச்சுடா அப்படின்னு போது, ஏண்டி நைட்ல இருந்தே அப்பாவை காணோண்டே, ஏதோ தப்பா நடக்குது Veera அப்படின்னதும், மாறா இப்போ பிருந்தாவை தூக்குன மாதிரி கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒருவேளை மாமாவை தூக்கிட்டாங்களோ, ஏச்சி அப்படிலாம் இருக்காதுடி, எனக்கு என்னமோ பயமா இருக்குடா, எனக்கும் நம்ம நம்ம கம் கம்பெனி எல்லாம் தேடிப்பாரு அப்படின்னு போதும் சரி சரி இந்த பதட்டத்தை வெளிக்காட்டிக்காத, அப்பாவை கேட்டால் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிரு, நானும் அறிவழகனும் போயிட்டு வரோம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம ராமச்சந்திரன் இருக்கிற குடோனுக்கே ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அங்கே வந்து ரவுடிங்க எல்லாரையும் அடி அடினா அடிச்சு அறிவழகனும் மாறனும் சேர்ந்து ராமச்சந்திரனை காப்பாத்திடுறாங்க. அப்பா யாருப்பா இவங்களா, டே யாருக்குடா தெரியும், எதுக்காக இவனுங்க என்ன தூக்கி வச்சானுங்க, ஒன்றும் புரியல அப்படின்னதும் சரிப்பா இங்கே நடந்த விஷயம் அங்கே இருக்கிற யாருக்கும் தெரிய வேணாம், வாங்கப்பா போகலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் காப்பாற்றி ராமச்சந்திரனை மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. ரொம்ப நன்றிப்பா, நீ மட்டும் வரலன்னா என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு இந்த பக்கம் அறிவழகனுக்கு நன்றி சொல்றாங்க. என்ன மாமா நானும் உங்க பிள்ளை மாதிரி தான், எதுக்கு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னுட்டு அறிவழகன் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் Veera வந்து என்னடா ஆச்சு அப்படின்னதும் நடந்த எல்லா விஷயத்தையும் மாறன் சொல்லிடுறாங்க. இங்க பாரு மாறா, எனக்கு என்னமோ தப்பா நடக்குதுடா, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக மாமாவை தூக்குற அளவுக்கு போயிருக்காங்கன்னா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இங்க பாரு எல்லாரும் உஷாராவும் கவனமாவும் இருக்கணும், இந்த கல்யாணம் நடக்க விடாம தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு போது, ஏண்டி எனக்கு என்னமோ அண்ணி தான் இப்படி பண்றாங்களோன்னு தோணுது, பிருந்தாவையும் தூக்குறாங்க, கடைசியில் வேலைக்காகாதுன்னு மாமா அப்பாவையே தூக்கிட்டாங்க. அப்படின்னா யாரை தூக்குனா இந்த கல்யாணம் நிற்குமோ அவங்கள குறிப்பாத்து தூக்குறாங்க அப்படின்னதும், சேச்சே கண்மணி இவ்வளோ சீப்பான வேலையெல்லாம் செய்ய மாட்டாடா, இங்கே பாரு அவங்க எந்த அளவுக்கு சீப்பாக போவாங்கன்னு தெரியும், உங்ககிட்டயே சவால் விட்டுருக்காங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்னு. அப்படி இருக்கும்போது ஏதோ தப்பாக இருக்குது Veera அப்படின்னும் போது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இங்கே பாரு இதுக்கும் எல்லாரும் உஷாராக இருக்கணும்டா, எல்லாரையும் பார்த்துக்கோ அப்படின்னதும் சரின்னுட்டு மாறணும் வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ராமச்சந்திரனை வந்து கண்மணி பார்த்துட்டு செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படி இவர் வந்தாரு, நாம இவரை தூக்கணுமே, ஐயோ எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு போது நேராக நம்ம Veera கண்மணி பின்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏய் மாமாவை தூக்குனது யாருடி, நீ தானே அப்படின்னு போது நம்ம கண்மணி திருதிருன்னு முழிக்கிறாங்க. உடனே Veera கண்மணியை அடிக்கலான்னு போகிறாங்க. சி உன்னை அடித்தாலே அது எனக்கு தாண்டி அசிங்கம், எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம சொந்த தங்கச்சியை தூக்குனதும் இல்லாமல் மாமாவே தூக்கியிருக்க, அப்படி என்ன பாவண்டி இந்த குடும்பம் உனக்கு பண்ணிச்சு, ஒரே ஒரு தப்புக்காக எத்தனை பேரை பழி வாங்கிட்டு இருக்க, இது சரிப்பட்டு வராது கண்மணி, இப்போவே போய் நீ யாரு எப்படிப்பட்டவங்கிற உண்மையை நான் எல்லார்கிட்டையும் சொல்ல போறேன் அப்படின்னது போ போய் சொல்லு, அடுத்த நொடி நான் இங்கே இல்லாமல் போயிடுவேன் அப்படின்னதும் Veera அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ எப்படியோ கண்மணி எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு. Veera வந்து கல்யாணத்தை நடத்தி வச்சிருவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.